வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
உறுதி என்று நமக்கு துணை நின்று அறைகோவல் விட்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், ஆற்றல் மிக்க செயல் வீரர், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய தலைவர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், மாண்புமிகு எடப்பாடியாருடைய அன்பு தம்பி, என்னுடைய ஆருயிர் சகோதரர் இளங்கோ அவர்களே, அவருடைய கையிலே இருக்கிற விரலை போல ஐந்து விரல்களாக நின்று அவரை கையை அசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமக்களே, மேடையிலே வீற்றிருக்கிற எங்களுடைய மாநில இளைஞரணி தம்பி, மாநில இளைஞரணியினுடைய தலைவர் தம்பி எஸ் ஏ சூர்யா அவர்களே, சுற்றுப்புற சூழல் பிரிவினுடைய தலைவர் சகோதரர் ஆர் பி கோபிநாத் அவர்களே, நெசவாளர் பிரிவினுடைய தலைவர் அருமையண்ணன் அண்ணாதுரை அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற பெருமக்களே, தமிழகம் எங்கும் நம்முடைய தலைவரின் சுற்றுப்பயணத்தை எழுச்சியோடு பல்வேறு இன்னல்களுக்கிடையே வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கினிய பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றுகிற அந்த குழுவை சார்ந்த நண்பர்களே, மிக திரளாக குழுமி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களே, வெற்றி வா என்றால் கட்டி வருகிற ஆற்றல் படைத்த எடப்பாடியாரின் தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அன்பு தம்பிகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தோழமை கட்சியான ஐஜேகே, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய இயக்கங்களைச் சேர்ந்த நிர்வாக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். தலைவரின் உரை உரைக்கு பின்பு விரைவாக திருச்சி செல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே ஐந்து மணித்துளிகள், ஐந்து மணித்துளிகள் எதற்கென்றால் ஏன் இந்த பயணம் என்பதை விளக்குவதற்காக மட்டுமே. தமிழன் தலைநிமிர, தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். ஆக தமிழகம் தலைகுனிந்து இருக்கிறது என்பதை இந்த நாடு இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எப்படியெல்லாம் தலைகுனிந்து இருக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மற்ற தேர்தலுக்கெல்லாம் மாற்றாக ஒரு புதிய வகையான தேர்தல். யார் இந்த நாட்டின் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்று ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலும் நடைபெறும். ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இந்த நாட்டின் ஆட்சி பீடத்தில் யார் இருக்கக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல். வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் எந்த கட்சி ஆட்சியில இருக்கக்கூடாது என்பதற்காக நடைபெறுகிற தேர்தல். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில இருக்கக்கூடாது, நண்பர் ஸ்டாலின் நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்திருக்கிற எழுச்சி முழக்கம். அதற்காகத்தான் இந்த பயணம். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு பத்தொன்பது மாநில ஆளுங்கிற பாரதிய ஜனதா கட்சி உலகத்தின் வரலாற்றிலே ஜனநாயக நாடுகளிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சி, இந்த பாரத தேசத்திலே அதிக சட்டப்பேரவை உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சி, இந்த பாரத தேசத்திலே அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிற கட்சி, இந்த பாரத தேசத்திலே தேசம் முழுவதும் இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளில் அதிகம் பாரதிய ஜனதா கட்சி. சமீபத்திலே கூட கேரளாவிலே திருவனந்தபுரத்தை வென்று கேரளாவினுடைய மேயராகவும் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வீற்றிருக்கிறது. ஆக உலகத்திலே மிகப்பெரிய அரசியல் இயக்கம், உலகத்திலே மிகப்பெரிய அரசியல் ஜனநாயக இயக்கம், அந்த இயக்கம் இன்றைக்கு தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் எடப்பாடியார் என்று சொல்லி தேர்தலை சந்திக்கிறது என்றால் எதற்காக? இந்த நாட்டிலே துஷ்டனை முதலில் தூர விரட்ட வேண்டும், தமிழ் விரோதியை தூர துரத்த வேண்டும். குறிப்பாக இந்து மக்களின் உள்ளங்களை இன்றைக்கு புண்படுத்த செய்திருக்கிற ஸ்டாலின் ஆட்சியை சுக்கு நூறாக நொறுக்கி தூக்கி எறிய வேண்டும். நாங்கள் வருகிற வழியில் முருகனை தரிசித்துட்டு தான் வந்தோம். பத்தமலை முருகனை பார்த்து விட்டுத்தான் வந்தோம். அவருடைய அருள் அவருடைய அருள் பெற்றுத்தான் நம்முடைய நயினார் நாகேந்திரன் இங்கே அமர்ந்திருக்கிறார். முத்துமலை முருகன் என்று சாதாரண ஆள் அல்ல.
திருப்பரங்குன்றத்திலே நீ சிரித்தால் திருத்தணியிலே எதிரொலிக்கும் என்று முருகனுடைய அருள் இருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே பத்த வைத்திருக்கிற நெருப்பு ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிற ஸ்டாலினை ஒரு தூள் தூளாகி துகளாக்கி ஊதி எறிய போகிறது. இன்றைக்கு கூட நம்முடைய மதுரையை சார்ந்த பூரணச்சந்திரன் திருப்பரங்குன்றத்திலே அந்த மலை மீது தீபமேற்றக்கூடாது என்ற அரசாங்கத்தினுடைய அரசு அராஜக செயலில் அதாலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் தன்னையே தீக்கிரையாக்கி கொண்டு தீக்குளித்திருக்கிறார். நம்முடைய தலைவர் கூட நேற்றைக்கு அவசர அவசரமாக மதுரைக்கு ஓடி போய் இரங்கலெல்லாம் தெரிவித்து விட்டு நாடு முழுவதும் இன்றைக்கு மோட்ச தீபம் ஏற்றுவதற்கு நம்முடைய இயக்கத்திற்கு கட்டளையிட்டு, அதற்கு கூட மோட்ச தீபம் என்றால் விளக்கு வைத்து தன்னுடைய வீட்டுக்கு முன்னாலே அல்லது பொது இடங்களிலே விளக்கு வைத்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக வேண்டுவது. அப்படி மோட்ச தீபம் வைப்பதற்கு கூட வருகிற போது நம்முடைய எஸ் ஏ சூர்யா தான் ஓமலூரிலே மோட்ச தீபம் ஏற்றுவதாக இருந்தது. அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட போது ஐநூறு போலீஸ் வந்து நிற்கிறது. எது? ஒரு விளக்கை ஏற்றுவதற்கு தடுப்பதற்காக. நான் சொல்லிவிட்டு வந்தேன், திமுக மோட்ச தீபம் ஏற்பதை ஏற்றுவதை தடுத்திருக்கிறது தன்னுடைய காவல்துறையை வைத்து. அவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு மோட்ச தீபம் ஏற்றுவோம். இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக சொல்கிறேன், எப்பொழுது முருகன் மீது கை வைத்தாயோ அந்த முருகன் அருள் இன்றைக்கு உனக்கே மோட்ச தீபத்தை ஏற்றிவிடும் என்று சொல்லி எச்சரிக்கிறேன். எது வரினும் அது எப்படி வரினும் சந்திக்கிற ஆற்றல் படைத்த மறவர் படை இதோ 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 என்று இருக்கிறது. சந்திப்போம் தேர்தலை, வெல்லுவோம் இந்த தேசத்தை என்று சொல்லி, தேசத்தின் பாதுகாப்பு நமக்கு முக்கியம். தேசம் காப்போம், தமிழகம் வெல்வோம், அதுதான் நம்முடைய ரத்த நாளங்களே துடிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்க பாரதம், வாழ்க பாரதம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.